வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு கதை சொல்லப் போகிறேன். ஒரு நேரம் கோகுலம் என்னும் அழகிய கிராமத்தில் ஒரு பாசமிகு வீடு. அந்த வீட்டில் பிறந்தவன்தான் நம் கிருஷ்ணன். அவன் ஒரு சிறிய பையன். அவனுக்கு ஒன்றே ஒன்று ரொம்ப பிடிக்கும். அது வெண்ணெய் ரொம்ப பிடிக்கும். அம்மா யசோதா ரகசியமாக வைக்கும் வெண்ணெயை கண்ணன் திருடி சாப்பிடுவான். அவனை எங்கும் தேடி அம்மா ஓடுவாள். அவன் மட்டும் புன்னகையுடன் ஓடுவான். ஒரு நாள் அவனது நண்பர்களோடு சேர்ந்து ஒரு பாண்டி களஞ்சியத்துக்குள் போய் மொத்த வெண்ணையும் சாப்பிட்டு விட்டான். குழந்தைகள் எல்லாம் சிரித்து பாய்ந்தார்கள். அம்மா கண்டதும், யார் எடுத்தார்கள் இந்த வெண்ணெயை என்று கோபமாக கேட்டார். கிருஷ்ணன் மெல்ல புன்னகையை செய்து கண்ணை மின்ன வைத்து, அம்மா, எல்லாம் உங்களுடைய பிள்ளைகள் தான். அந்த மாய புன்னகையை பார்த்ததும் அம்மாவின் கோபம் கரைந்தது. அவள் முகத்தில் அவள் முகத்தில் புன்னகை பூத்தது. அந்த குழந்தை கிருஷ்ணன், அவனுக்கு வெண்ணெய் மட்டும் இல்லை, அன்பும் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் தான் முதன் கிருஷ்ணன். அன்பும் சிரிப்பும் கொடுக்கும் கிருஷ்ணன் எப்போது நம் மனதையும் எப்போதும் நம் மனதையும் வெல்லக்கூடியவன் கிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.